ஜோதிட ஆர்வலர்கள் மற்றும் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ஆஸ்ட்ரோ எஸ் சதீஷ்குமார், திருப்பூர்லேருந்து. எனக்கு ஜோதிடம் எனும் வித்தையை கற்றுக் கொடுத்த ஜோதிட குருமார்கள் மற்றும் ஜோதிட பேராசிரியர்கள் அனைவருக்கும் எனது குரு வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கி நாம் இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சந்திராஷ்டமம் என்றால் என்ன, சந்திராஷ்டம பலன்கள் என்னென்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த சந்திராஷ்டம தினத்தில் என்னென்ன செய்யலாம் செய்யக்கூடாது அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். பொதுவாக பார்த்திங்கன்னா ஒருத்தரோட ஜென்ம ராசிக்கு வந்து எட்டாவது ராசியில் வந்து அன்றைய தினம், அதாவது கோச்சார சந்திரன் பயணிக்கக்கூடிய காலத்தை வந்து சந்திராஷ்டமம் அப்படின்னு சொல்கிறோம். அதாவது பார்த்திங்கன்னா ஒருத்தரோட ஜென்ம நட்சத்திரத்துக்கு பதினேழாவது நட்சத்திரம் அப்படிங்கிறது வந்து அந்த ராசிக்கு எட்டாவது ராசியில் வந்து அமையும். அப்படி வரக்கூடிய தினத்தை தான் நம்ம சந்திராஷ்டம தினம் அப்படிங்கிறத சொல்கிறோம். உதாரணத்துக்கு பார்த்திங்கன்னா மேச ராசியாக ஒருத்தரோட ராசி இருக்குது அப்படின்னா, மேச ராசியில் அஸ்வினி நட்சத்திரம் அப்படிங்கிறது ஒருத்தரோட ராசியாக இருக்குது அப்படின்னா, அந்த மேச ராசிக்கு எட்டாவது ராசி அப்படிங்கிறது விருச்சிக ராசியாக வரும். அப்போ அந்த விருச்சிக ராசியில் அன்றைய தினம் சந்திரன் பயணிக்கக்கூடிய காலம், அதாவது உதாரணத்துக்கு அஸ்வினி நட்சத்திரம் அப்படின்னு எடுத்துட்டா அனுசம் வந்து சந்திராஷ்டம நட்சத்திரமாக வரும். அப்போ அன்றைய கோச்சார சந்திரன் வந்து அன்றைய தினத்தில் வந்து அனுச நட்சத்திரமாக இருந்தது அப்படின்னா அந்த அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வந்து உங்களுக்கு சந்திராஷ்டம தினமாக அன்றைய தினமானது வரும். ஆக அப்படி வந்து வரக்கூடிய அந்த தினத்தில் பார்த்திங்கன்னா அந்த சந்திராஷ்டம தினத்தில் நம்ம எந்த ஒரு முக்கியமான முடிவுகளையோ முக்கியமான வந்து காரியங்களையோ வந்து ச முக்கியமான சுப காரியங்களையோ முடிஞ்ச வரைக்கும் வந்து தவிர்த்துக்கிறது அப்படிங்கிறது நல்லது. தவிர்க்கக்கூடிய காரியங்களை வந்து முக்கியமான காரியங்களை முடிஞ்ச வரைக்கும் தவிர்த்துக்கலாம். அப்படி தவிர்க்கவே முடியாத காரியங்களாக இருந்தது அப்படின்னா அதை வந்து ஒரு தெய்வ அனுகிரகத்தோட ஒரு வந்து கோயிலுக்கு போய் ஒரு சாமியை கும்பிட்டுட்டு தெய்வத்தை வந்து கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் அப்படி இல்லை அப்படின்னா ஒரு தியானம் பண்ணி நம்ம மனசை வந்து அமைதிப்படுத்திட்டு அதுக்கப்புறம் நம்ம அந்த காரியத்தை வந்து செஞ்சோம் அப்படின்னா வந்து ஓரளவுக்கு தெளிவாக நம்ம செய்யக்கூடிய வாய்ப்பு அப்படிங்கிறது கண்டிப்பாக உண்டு. அப்படி இல்லாமல் வந்து நம்ம வந்து சந்திராஷ்டம தினத்தில் நம்ம பார்த்திங்கன்னா என்ன பலன்கள் சந்திராஷ்டமத்துக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து சந்திராஷ்டம தினத்தில் வந்து மனசு வந்து அமைதியாக வந்து இருக்காது. மனம் ஒரு பதட்ட நிலையிலேயே இருக்கும். மனத்தில் மனசில் வந்து குழப்பம் அப்படிங்கிறது இருக்கும். எந்த ஒரு முடிவையுமே வந்து தெளிவாக நாம் யோசிக்க முடியாமல் ஒரு குழப்பமாக இருக்கக்கூடிய சூழ்நிலை, ஒரு தெளிவில்லாமல் இருக்கக்கூடிய சூழ்நிலை, அதாவது வந்து ஒரு வந்து நாம் எடுக்கக்கூடிய முடிவுகள், நாம் செய்யக்கூடிய காரியங்கள் வந்து தவறாக போகக்கூடிய வாய்ப்புகள் வந்து இந்த தினத்தில் அமையக்கூடிய வாய்ப்பு அப்படிங்கிறது உண்டு. அதனால் முடிஞ்ச வரைக்கும் வந்து சந்திராஷ்டம தினத்தில் எந்த ஒரு முக்கியமான விஷயங்களையும் முக்கியமான முடிவுகளையும் முடிஞ்ச வரைக்கும் தவிர்த்துக்கிறது அப்படிங்கிறது நல்லது. சுபகாரியங்கள் வந்து நாம் அந்த தினத்தில் வந்து முடிஞ்ச வரைக்கும் யாருக்கு வந்து எந்த ஒரு நட்சத்திரக்காரங்களுக்கு வந்து அந்த சந்திராஷ்டம தினமாக இருக்குதோ அந்த தினத்தில் வந்து அவங்களுக்கு அந்த சுபகாரியங்களையும் முடிஞ்ச வரைக்கும் தவிர்த்துக்கிறது அப்படிங்கிறது வந்து சிறப்பானதாக அமைஞ்சிடும். அதனால் வந்து இந்த சந்திராஷ்டம தினத்தில் முடிஞ்ச வரைக்கும் வந்து எந்த ஒரு காரியங்களையும் இல்லாமல் மனசை வந்து அமைதியாக தெளிவாக வச்சுக்கிறது, பதட்டப்படாமல் இருக்கிறது, கோபப்படாமல் இருக்கிறது அப்படிங்கிறது வந்து அவங்களுக்கு ஒரு சிறப்பான நாளாக அந்த நாள் வந்து அமையக்கூடிய வாய்ப்பு அப்படிங்கிறது உண்டு. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.